அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்கள் கேட்குறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? யார் அந்த சார்? விசிகாவுடைய தலைவர் அவரும் கேட்குறார், யார் அந்த சார் அப்படின்னு. காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனால் இதை வரைக்கும், இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார். அப்போ உங்களுடைய நீங்க ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னா, அடுத்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய கனிமொழி அக்கா, ஏன் உங்க மாநிலத்தில் நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்க மௌனமா இருக்கிறீங்க? நாங்க போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே மேடை போட பெர்மிஷன் கிடையாது, மைக்கு வைக்க பெர்மிஷன் கிடையாது, நோட்டீஸோட போட்ட பெர்மிஷன் கிடையாது, எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கலைஞரனுடைய நூற்றாண்டு விழாவுக்கு நீங்கள் வந்து சென்னை முழுக்க பேரணி போனீங்கன்னா சென்னையை ஸ்தம்பிக்க வைப்பீங்க. ஆனால் அது பண்ணலாம். உங்கள் ஆட்சிக்கு எதிராக ஏதாவது நாங்கள் குரல் கொடுத்தா உடனடியாக எங்களுடைய குரல் வலையை நெரிக்கணும்னு தானே பார்க்குறீங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்க கேட்கறதுக்கான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் தன்னை அடிச்சுக்கிட்ட உடனே அவங்கள எல்லாருமே கேலி பண்ணுறீங்களே. இன்னைக்கு நம்ம சமூக வலைதளத்தில் அவரை கேலி பண்ணுறீங்க. நீங்கள் கேலி பண்ணுறது உங்களையே நீங்கள் ஏமாளியாக மாற்றிக்கொள்வதற்கு சமம். தமிழ்நாடு முழுவதிலுமாக நான் பார்த்தோம் என்று சொன்னால் எங்குமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. அது பள்ளி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்குறோம். இதுக்காக நாம் குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், விழிப்புணர்வோடு இருங்க அப்படின்னு சொன்னால், பெண்கள் இறங்கி வந்து நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான அனுமதி அரசாங்கத்தால் மறுக்கப்படுகின்றது. இந்த போராட்டம் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, பெண்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை தான் நாங்கள் நம்ம ஏற்படுத்த போகின்றோம். அதற்கு கூட இங்கே இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அன்னைக்கு இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்கள் கேட்குறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? யார் அந்த சார்? இன்றைக்கு நம்முடைய விசிகாவுடைய தலைவர் சென்னை ஏர்போர்ட்டில் அவரும் கேட்குறார், யார் அந்த சார் அப்படின்னு. அப்போ இது யார் செய்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியது காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனால் இதை வரைக்கும் இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே மணிப்பூரை பாரு, அங்கே நடந்த பிரச்சனையை பாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. மணிப்பூர் இஷ்யூவே வேற, மணிப்பூரில் நடந்த பிரச்சனையே வேற. இதே இது மணிப்பூரை பாருன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்க வெஸ்ட் பெங்காலில் நடந்த பிரச்சனை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அதே சம் சம்பவம் சந்தோஷ் காலியில் இதே மாதிரி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணப்ப ஏன் இவங்க குரல் கொடுக்கல? அப்போ மெழுகுத்திரியெல்லாம் ஏந்தி மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய கனிமொழி அம்மா வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டில், அதுவும் நீங்கள் ஆளுகின்ற மாநிலத்தில் பெண்களுக்கு தொடர்ந்து இது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கும் போதே நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நர்சிங் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவியை கூட்டு பலாத்காரம் பண்ணி கிணத்துல போட்டு பிணமாக கொடுத்ததை நாம் பார்த்தோம். இதே இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் டியூஷனுக்கு போயிட்டு வந்த குழந்தை அப்பாக்காக காத்திருந்த அந்த கேப்பில் அந்த பெண் குழந்தையை கூட்டிகிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு நம்ம பார்க்குறோம். இப்போ உங்களுடைய நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால், அடுத்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய கனிமொழி அக்கா ஏன் உங்கள் மாநிலத்தில் நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்க? இதற்கான பதில் தெரியணும். நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே மேடை போட பெர்மிஷன் கிடையாது, மைக்கு வைக்க பெர்மிஷன் கிடையாது, நோட்டீஸோட போட்ட பெர்மிஷன் கிடையாது, எதுக்குமே பெர்மிஷன் கிடையாது. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கலைஞரனுடைய நூற்றாண்டு விழாவுக்கு நீங்கள் வந்து சென்னை முழுக்க பேரணி போனீங்கன்னா சென்னையை ஸ்தம்பிக்க வைப்பீங்க. ஆனால் அது பண்ணலாம். திருமா திருமாவளவன் அவர்கள் வந்து அவங்க ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, அதுக்கு நீங்கள் அந்த மாவட்டத்தை முழுக்க ஸ்தம்பிக்க வைப்பீங்க, அதுக்கு பெர்மிஷன் கொடுப்பீங்க. ஆனால் நியாயமான ஒரு பிரச்சனைக்காக, பெண் சமுதாயம் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்காக இந்த இது ஒரு பெரிய சமூக குற்றம். இன்னைக்கு பெண் குழந்தை வெளியில விடுவதற்கே பெற்றோர்களுக்கு பயமான ஒரு சூழ்நிலையில நாங்கள் இதை வந்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இறங்கி போராடினா எங்களுக்கு அனுமதி மறுப்பு. இன்னைக்கு கூட பாமகவினுடைய கட்சிக்காரங்க போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள சௌமியா அன்புமணி அவர்களை காரை விட்டு இறங்க விடாமல் இன்னும் கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நாம் பார்க்குறோம். அப்போ உங்கள் ஆட்சிக்கு எதிராக ஏதாவது நாங்கள் குரல் கொடுத்தா உடனடியாக எங்களுடைய குரல் வலையை நெரிக்கணும்னு தானே பார்க்குறீங்க. இதில் இருக்கக்கூடிய நியாயத்தை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் சொன்னீங்கல்ல, இதை இதே இது ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் சொன்னீங்க, இதே மாதிரி பெண்களுக்கான ஒரு பாலியல் கொடுமை நடந்துச்சுன்னு சொன்னால் இதற்காக ஒரு தனி நீதிமன்றம் அமைச்சு நாங்கள் விசாரிப்போம்னு சொன்னீங்க. இதுக்கு தனியாக ஒரு புனலா புலனாய்வுத்துறை வைப்பேன்னு சொன்னீங்க. எல்லாம் சொன்னீங்க. ஒரு நமக்கு ஒரு பழமொழி உண்டு தெரியுமா, ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஐநூற்றி ஒரு பொய் சொல்லி வாக்குறுதி கொடுத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, எங்கே போச்சு உங்களுடைய வாக்குறுதி எல்லாம்? எங்கே போச்சு உங்களுடைய வாக்குறுதி எல்லாம்? இதுக்கு நீங்கள் வந்து பதில் சொல்லணும். ஆகையினால இந்த போராட்டமானது மகளிர் அணியின் சார்பாக மிக பிரம்மாண்டமாக மதுரையில் நடக்கும். நீங்கள் என்ன அடக்குமுறை பண்ணினாலும், எங்களை கைது பண்ணி ஜெயிலே நீங்கள் வச்சாலும், நாங்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போவதற்கு பெண் சமுதாயத்தினுடைய பாதுகாப்பா பாதுகாப்பிற்காக நாங்கள் ஜெயிலுக்கு போகவும் ரெடி ஆயிட்டோம். ஆகையினால ஆளுகின்ற அரசாங்கம் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். நாங்கள் போராடுறோம்னு சொன்னால் எங்களுக்கு கட்டாயமாக அனுமதி தர வேண்டும். அனுமதி ஏன்னா இன்னைக்கு வந்து டாஸ்மாக் என்கக்கூடிய போதை, இதுவும் நீங்கள் சொன்னீங்க. இதை இந்த இடத்துல நான் இதையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். டாஸ்மாக் நாங்கள் வந்தால் கடைகள் எல்லாம் மூடுவோம்னு சொன்னீங்க. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் யார் சொன்னேன்னு திருப்பி கேட்குறீங்க. அப்போ டாஸ்மாக் எங்கக்கூடிய போதை தமிழ்நாட்டில் போதையினுடைய கலாச்சாரம் தமிழ்நாட்டில் பரவி இருக்கு. இதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ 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 சமீபமாக ஒரு வார்த்தையை நிறைய கேள்விப்படுறோம், கூட்டு பலாத்காரம், கூட்டு பலாத்காரம். இதுக்கு முன்னால் இது நடந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இத்தனை மீடியாக்கள் இருக்கிறீங்க, மீடியாக்களுக்கும் இதுல கடமை இருக்கிறது, உங்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. இந்த மாதிரியான, ஏன்னா நம்ம வீடுகள்லையும் பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அது மனைவியா, மகளா, சகோதரியா, நம்ம வீடுகள்லையும் பெண்கள் இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பெண்களும் பாதுகாப்பாக வெளியில போயிட்டு வரணும்னு சொன்னா நீங்க இந்த மாதிரியான இஷ்யூஸை வந்து பெருசா மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தினா மட்டும்தான் நடக்கும். இன்னைக்கு அதெல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் கூட்டு பலாத்காரம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக, ஒரு பெண் தனியா போக முடியல. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், அடுத்த வீட்டில இருந்து வெளியில வரக்கூடிய பெண் குழந்தைய தொடுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க? எப்படி தொடுறீங்க அந்த பெண் குழந்தைய? எங்க போயிட்டு இருக்கு இன்னைக்கு நம்மளுடைய சமூகம்? வந்து என்ன பாதுகாப்பு? திருப்பியே வீட்டுக்குள்ளேயே பெண்களை வந்து சமையல் கட்டிலேயே அடைச்சி வைக்கலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையா அது? இன்னைக்கு பெண் குழந்தைங்க வெளியில வர வேண்டாமா? படிக்க வேண்டாமா? வேலைக்கு போக வேண்டாமா? சம்பாதிக்க வேண்டாமா? அவங்களுக்கு ஒரு சுய கௌரவம் வேண்டாமா? அப்ப பெண் குழந்தைங்க வெளியில வந்தாங்க அப்படின்னு சொன்னா இது குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? இன்னைக்கு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம், வேலைங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப இது பள்ளியில நடக்குது அப்படி சொன்னா பள்ளியில ஆசிரியர்களை கூட நம்பி விட முடியல. பல இடங்கள்ல ஆசிரியர்களால கூட அந்த பெண் குழந்தைங்களுக்கு துன்புறுத்தல் இப்படி இருக்கு. அதனால இது வந்து ஒரு பெரிய சமூக குற்றம். இதற்கு வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து கட்டாயமாக மௌனம் சாதிக்க கூடாது. இதற்கான விடையையும் இதற்கான பதிலையும் நீங்க சொல்லணும். ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கத்தை வந்து கேள்வி கேட்க கேட்கறதுக்கான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சாட்டையால் தன்னை அடிச்சுக்கிட்ட உடனே அவங்கள எல்லாருமே கேலி பண்றீங்களே. இன்னைக்கு நம்ம சமூக வலைதளத்தில் அவரை கேலி பண்றீங்க. நீங்க கேலி பண்றது உங்களையே நீங்க ஏமாளியாக மாற்றிக்கொள்வதற்கு சமம். நீங்களே ஏமாந்துக்கிறீங்க. ஏன்னு சொன்னால் இந்த சமூகத்தில் இப்படி ஒரு குற்றம் நடக்கிறதை என்னால் பார்த்துக்கொள்ள முடியல. பெண்களுக்கான ஒரு உரிமை போராட்டம் இது, பெண்கள் பாதுகாக்கப்படணுங்கிறதுக்காக தான் தன்னைத்தானே வருத்தி கொண்டார். அதை அதை நீங்கள் ஏளனம் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களையே ஏமாற்றி கொள்றீங்கன்னு தான் அர்த்தம். இதை வந்து அரசியல் பண்ணுறீன்னு நினைக்காதீங்க. இது அரசியலாக அரசியலாக பார்த்தீங்கன்னா அரசியல், இது ஒரு சமூக கடமையாக சமூக பொறுப்பாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சமூக பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு. ஆகையினால இந்த போராட்டமானது கட்டாயமாக மதுரையில் கண்ணகி எப்படி ஆளுகின்ற மன்னன் கிட்டக்க தன்னுடைய கணவனுக்காக நீதி கேட்டாலோ அதே போல இன்றைக்கு நாம வந்து இருக்கக்கூடிய நாங்க இங்கே ஆளுகின்ற அரசாங்கத்துக்கிட்ட பெண்களுக்கான நீதியை கேட்கின்றோம். நாங்கள் எங்களை எங்களை வருத்தி கொண்டு இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாப்பதற்காக எங்களை வருத்தி கொண்டு எவ்வளோ தூரம் வேணாலும் நடப்பதற்கும், எங்களை கைது பண்ணினீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஜெயிலுக்கு போவதற்கும் தயாராகிவிட்டோம் என்று இந்த நேரத்தில் உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேடம், இப்ப இந்த விஷயத்தை வந்து அரசியலாக்க பாக்குறாங்க அரசியல் கட்சின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதே போல இந்த இந்த விஷயம் மூலமா விளம்பரம் தேடிக்கிறாங்க அரசியல் கட்சின்னு சொல்றாங்க. நீங்களும் அதே தான் பார்த்து பண்றீங்களா?
இப்போ சற்று முன்னர் கோர்ட்டு
சொல்லியிருக்கு.
இல்லைங்க, இது கோர்ட்டு வந்து ஆளுகின்ற அரசாங்கம் அந்த குற்றவாளிக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அந்த பெண்ணினுடைய தகவல் எல்லாமே வெளியிட்டாங்க. அதனால அரசாங்கமே முன் கோர்ட்டை முன் வந்து தான் இதற்கான அந்த பெண்ணுக்கான இழப்பீடையும் கொடுக்க சொல்லியிருக்கு. கல்வியும் வந்து கட்டணம் இல்லாமல் இருக்கணும், இந்த குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. இப்போ இது விளம்பரம் கிடையாது, இது அரசியல். அரசியலுங்கிறது வந்து விளம்பரம் கிடையாது. இப்போ நடந்த அந்த ஒரு விஷயத்தை யார் வெளியில சொல்லுவாங்க? இது மக்களுக்கு சொல்லக்கூடிய விளம்பரம் இல்லை, விழிப்புணர்வு.
மேடம் அதுதான் மேடம் அதை ஊடகம் இல்ல இல்ல ஊடகம் மூலியமா தான் இது முதல்ல வெளியே வந்தது.
விளம்பரம் கிடையாது, இது விழிப்புணர்வு. இது யார் சொல்லுவாங்க?
ஆக்சுவலி இந்த த்ரீ ஆர்டிகல் சட்டத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்ணியிருந்தாங்க. அதை கசிய விட்டது மத்திய அரசு தான் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இப்ப நீதிமன்றம் என்ன கேட்டதுன்னா, அரசியல் கட்சி இதுல விளம்பரம் தேடுறீங்கன்றாங்க.
இல்லைங்க, எல்லாரும் எல்லாருமே இதே எல்லாருமே ஆளுகின்ற இந்த அரசாங்கமும் இதுக்கு முன்னால் அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது சொல்லுவாங்க, அரசியல் பண்ணாமல் நாங்கள் என்ன அவியலா பண்ணணும்னு கேட்டவங்க தானே. அப்படி தானே கேட்டாங்க. நாங்கள் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவோம்னு தானே கேட்டாங்க. இது அரசியல் இல்லை. இந்த பிரச்சனையை பொறுத்தவர் மகை மட்டும் இது வந்து அரசியல் கிடையாது, இது வந்து விளம்பரம் கிடையாது, இது ஒரு விழிப்புணர்வு. பெண் சமுதாயத்தின் மீது நடக்கக்கூடிய இந்த குற்றங்களுக்கு வந்து அந்தந்த குடும்பங்களுக்கு, அந்தந்த பெற்றோர்களுக்கு, இந்த சமுதாயத்துக்கு நாங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழிப்புணர்வே தவிர இது விளம்பரம் நிச்சயமாக கிடையாதுங்கிறத தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேடம், பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து நீதி கிடைக்கணும், அதுல எந்த ஒரு மாறு கருத்துமே கிடையாது.
ஆ,
ஆனா இந்திய வரலாற்றிலேயே ரொம்ப மோசமான சம்பவம் இது வரைக்கும் இனியும் கண்டு நம்ம இனி பார்க்க முடிய பார்க்க கூடாது அந்த மாதிரி சம்பவம் தான் மணிப்பூர் சம்பவம். அதை நீங்க லேசா கடந்துட்டு போறீங்களே, இதை நம்ம எப்படி பாக்குறது?
மேடம், மணிப்பூருங்கிறது வந்து மணிப்பூரில் இருந்த இஷ்யூ உங்கள் பத்திரிகைக்காரங்க உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு கிடையாது.
மணிப்பூர் இஷ்யூவே வேற. நீங்கள் மணிப்பூர் இஷ்யூவை பெருசாக கேட்குறீங்கல்ல, வெஸ்ட் பெங்காலில் நடந்தது ஏன் மூடி மறைக்கிறீங்க, ஏன் பேச மாட்டேன்றீங்க? வெஸ்ட் பெங்காலில் சந்தோஷ் காலிங்கிற இடத்துல நடந்தது இல்லை. எவ்வளவு எத்தனை எத்தனை பெண்களை வந்து வீடு வீட்டுக்குள்ளே ஏறி போய் அந்த பெண்களுக்கான துன்புறுத்தல் நடந்ததில்லை. ஏன் வெஸ்ட் பெங்காலை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? எதுக்கு எடுத்தாலும் ஏன் மணிப்பூருக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறீங்க?
இல்ல என்னன்னா எதிர்த்தரப்பு எதிர்த்தரப்புல இருந்தா மட்டும்தான் அரசியல் கட்சிகள். இப்ப அதிமுகனா திமுக, திமுகனா வந்து பாஜக, இப்படிதான் இருக்கே தவிர்த்து அந்த ஆட்சி அந்த மாநிலத்தில் நடக்கும்போது ஏன் நீங்க உங்க கட்சியை வந்து நீங்க இது சார்ந்து பேச மாட்டேங்கிறீங்க?
இல்லைங்க, தண்டனைங்கிறது வந்து தப்பு வந்து யார் செஞ்சாலும் தண்டிக்கப்பட வேண்டியது தான். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது கட்சிக்கு அப்பாற்பட்டு பெண்கள் மீது யார் கை வைச்சாலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு நம்மளுடைய மோடி ஐயா அவர்கள் வந்து பன்னிரெண்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளை வந்து பலாத்காரம் பண்ணினாங்கன்னு சொன்னால் மரண தண்டனை கொடுக்கணும்னு சொன்னாங்க சொன்னாங்க. இதே இது இந்த மரண தண்டனை என்பது தீர்வு ஆகாதுன்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய எம்பி சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? ஒரு குற்றத்துக்கு மரண தண்டனை என்பது தீர்வாகாதுன்னு இங்கே இருக்கக்கூடிய எம்பி சொன்னாங்களா இல்லையா? அப்போ சட்டங்கள் கடுமையாக்கப்படும் போது தான் இந்த குற்றங்கள் குறையும். நீங்கள் சட்டங்கள் கடுமையாக கொண்டு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அதுக்கான அந்த அந்த சட்டத்தை முன்னெடுத்துட்டு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் அனுமதிக்க மாட்டேங்கிறீங்களே, அதுதான் எங்களுடைய கேள்வி.